எந்த கணவன் தண்ணி பாவிக்கிறவன் பாருக்கு போனவன் போன இடத்தை ஒண்ட விட்ட தம்பியாரும் சேர்ந்து இருந்து குடிச்சவன் ரெண்டு பேரும். அப்போ ஒண்ட விட்ட தம்பியாருக்கு அடிச்சா போல எந்த கணவன் ஒழுங்கி கேட்டேன், ஏன் தம்பி அடிக்கிறீங்கன்னு கேட்ட இடத்தை இவருக்கு மண்டை எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டுனான். உடைச்சு ஓடி வந்துட்டார். ஓடி அந்த இடத்த எங்க எந்த மகன் ரெண்டு பேர் அறிஞ்சு தகப்பனுக்கு அடிச்ச வந்து பாருக்கு போய் கல்லாலே எறிஞ்சது உண்மைதான், எறிஞ்சதுதான். எறிஞ்சு போட்டு வந்துருந்தாங்க. அந்த அளவுல பிரச்சனை முடிஞ்சிருந்த நாங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் சேர்த்து அங்கத்தையால கொண்டு வந்து போலீஸுக்கு அடுத்த நாள் கொண்டு போனான், கூட்டி கொண்டு போனான். அங்க போக எங்களை என்ட்ரி எடுக்கல. அவருக்கு அடிச்சவர் ஒரு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தவர் பார்த்திபன். அப்ப நாங்க போன இடத்த அவரை விலங்கு போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர வழியால வச்சிருந்தவன். அப்ப நானும் கணவனும் கேட்டது என்ன என்ன ரெண்டு பேர் பேரோட சேர்மதி அடிச்சது, அவையும் ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கள் இரு பகுதியும் விசாரணை இடங்கள் இங்க என்று கேட்டெடுத்த நீங்கள் அம்மா கோர்ட்டுக்கு வாங்குவோன்னு சொல்லி எங்களை சொன்னவங்க. அப்ப நாங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் என்னன்னு கோர்ட்டுக்கு வாரோம், நீங்கள் உங்களை அறிஞ்ச வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரட்டி விட்டவன். ஞாயிறு மாதிரி தான் திரட்டி விட்டவன். அப்ப நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்க வந்து நாங்கள் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு இங்க வந்து இங்க என்று ஓட்டு போனாங்க. அது அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிற எனவே எடுக்கவில்லை. வந்து நாங்கள் அந்த அளவில் இருந்த நாங்கள் இதுக்கு எந்த மகன் வேலையால வந்தவர் நாலு நாலரைக்கு வந்தவர் வேலையால வர அஞ்சு பேர் சேர்ந்து அதை அடி எந்த பிள்ளைய பிடிச்சு கொண்டு போய் அடிச்சு கெல்மைட்டால அடிச்சு தடியாலே அடிச்சு சேர்ந்து போலீஸுக்கு அடிச்சு போலீஸை வர சொல்லி போலீஸ் இந்த இதுலயே ஏற்றி விட்டுட்டீங்க, மோட்டர் சைக்கிள் பைக்கிலேயே ஏற்றி விட்டுட்டீங்க. ஏற்றி அவ ரெண்டு பேரும் அடிச்சவ ரெண்டு பேரும் அஞ்சு பேர் அடிச்சவ மூணு பேர் போயிட்டு ரெண்டு பேர் அவையோட தொடர்ந்து போட்டு நம்ம மட்டுக்கோட்டை போலீஸுக்கு. எந்த மகன் எனக்கு போனு சொல்லி நாங்கள் நானும் தகப்பனும் தமக்கையும் தான் போனாங்க. போக வாழை பாத்திக்க எந்த பிள்ளைய பிரேதம் மாதிரி கிடத்தி விட்டாங்க. மண்ணுக்கு வாழை பாத்திக்க கிடத்தி விட நான் போய் வெளியார கேட்டது, இந்த என்ன செயல் செய்து போட்டு கொண்டு எந்த மகனை இப்படி போட்டு கிடக்கு, நீங்கள் அவையும் ரெண்டு பேரும் நிக்கணும், அவைய பிடிச்சி உள்ளுக்கு போடுங்க என்று கேட்டெடுத்த சக்கிலிச்சு அடிச்சு போட்டு அழகு அடிச்சு உடைச்சு போட்டு உன்னையும் தூக்கி உள்ளுக்கு போடுவான் என்ன கேட்டு என்ன வெருட்டி கலைச்சவன் கலைக்க நான் தான் அங்க நின்று அம்புலன்ஸு கடிச்சு எந்த மகனை ஏற்றி விட்டது ஹாஸ்பிட்டல். அதுக்கு பிறகுதான் இந்த கலவரம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி எந்த மகன் ரெண்டு பேரும் எந்த மருமகனும் போன இடத்தான் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனாங்க.
மயங்கின உங்களோட போலீஸ் எல்லாம் தாங்கள்லாம் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றி விட்டாரு.
நாங்கெல்லாம் ஏற்றி விட்டோம்.
போலீஸ் பிடிக்கல.
இல்லை, நான் அம்புலன்ஸுக்கு அடிச்சு நான் தான் என் மகனை அனுப்பி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு.
மற்றது போலீஸ் வந்து உங்களோட மகனை கொண்டு வரக்குள்ள வந்து அடிச்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி சொல்லிடு.
ஆ போலீஸ் அடிக்கவில்லை, இவதான் அடிச்சது.
போலீஸோட கொண்டு.
ஆ போலீஸோட ஒன்றை அடிக்கல, அதுக்கு முதல்ல அடிச்சிட்டு தான் போலீஸில் ஏற்றி விட்டது. போலீஸை கூப்பிட்டு ஏற்றி விட்டது.
ஆ சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன அன்றைக்கு நடந்த கலவரம்?
அதுக்கு பிறகுதானுங்க ஞாயிற்றுக்கிழமை கலவரம் நடந்தது. எந்த மகனும் ரெண்டு மகனும் ஒரு மருமகனும் போனாங்க. அதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனாங்க.
ம். இது எவ்வளோ தர இந்த பிரச்சனை நடந்தது?
பாரடிலாம் நடந்த பிரச்சனை.
நடக்கக்குள்ள மோட்டவை கொளுத்துப்பட்டதை எறிவாட்டு போனால் அதை எவ்வளோ எறிஞ்சு ஓட்டு போன மோட்டவை எவ்வளோ உங்களோட ஏரியாவுக்கு, வேண்டிய ஏரியாவுக்கு, எந்த ஏரியா?
வாளோட வந்தவ, தேசி உடுப்போட வந்தவ, வாளோட மாடு சவாரிக்கு போய் வந்து வாளுகளோட வந்து நின்றவ. அதுக்கு பிறகுதான் கல்லால எறிஞ்சு திரட்டி கொண்டு போய் அவைய விட்டுட்டு அவ பைக்கில் கொளுத்திட்டாங்க.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.